வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
எங்கள் பேர் ஷீலாங்க.
ஐயா உங்கள் பேருங்க?
என் பேர் நாகேஷ் சார்.
அவங்க என்ன வேணுங்க?
எங்கள் ஒய்ஃப் சார்.
அப்படிங்களா? நீங்கள் எத்தனை வருஷமா நீங்கள் ரெண்டு பேரும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மூணு வருஷமாக இதில் விவசாயம் பண்ணுறோம் விவசாயம் பண்ணுறோம்.
இங்கே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, நம்ம போன வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த ஷேட் நெட்டுக்குள்ளே இருக்கிற காய்கறி சாகுபடிலாம் பார்த்தோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க வெளியிலேயே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், இந்த இடம் தான் ஐயா.
இந்த இடம் தானே அது?
இது வெண்டைக்காய் கொத்தரக்காய்
இந்த
வெண்டைக்காய் கொத்தரக்காய் ரெண்டும் கலந்து ஊடு பயிர் பண்ணியிருக்கேன் சார்.
ரெண்டும் கலந்துருக்கு.
இந்த இடத்துலையா?
ஆமாம் சார். ஃபஸ்ட்டில் வந்து வெண்டைக்காய் வச்சோம்.
ம்.
வெண்டைக்காய் முடிய போ முடிய போ முடிய போகுதுன்ற சீசனில் என்ன பண்ணியிருக்கோம்னா ஊடு பயிர் சென்டரில் கொத்தரக்காய் கொத்தரக்காய்
என்ன காட்டு
ஆ காட்டுறேன் ஐயா. இது இது காய்ச்சி முடிஞ்சிச்சு வெண்டைக்காய். இந்த லைனு இந் முடிஞ்ச வெண்டைக்காய் இது.
முடிஞ்சாம்மா? முடிஞ்ச வெண்டைக்காய் அது. சரி.
இது வந்து கொத்தரங்காய் புதுசாக வச்சிருக்கேன் ஐயா.
ஆ, ஏன் காய்ச்சி முடிஞ்ச வெண்டைக்காய் எடுத்துட வேண்டியது தானே?
இல்லை, அது இது வர வரையும் அது இருக்கணும்.
ஏன்?
ஏதோ காய்கறி வரைக்கும் காய்க்கிட்டோம், ஒரு ரெண்டு கிலோ ஒரு கிலோ கொடுத்தா கூட நல்லா இருக்கும்ல அப்படின்றதுக்காக அதை விட்டு
ஓ, அதுக்காக வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த சைடு
இது கத்திரிக்காய் நட்டுக்கிறேன் சார் இப்போ தான் புதுசாக.
என்ன ரகம் அது?
இது வந்து உஜாலா.
இது
இந்த சைடு உஜாலா, அந்த பக்கம் முள் கத்திரிக்காய் நட்டுருக்கோம்.
வெளியில தான் நீங்கள் உள்ள ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க, வெளியில என்ன காரணம் பண்ணியிருக்கீங்க?
வெளியே காரணம் என்னன்னா, இதுல எப்படி நம்மளுக்கு மவுசு தருது, அதுல எப்படி தருதுன்னு நாங்களே செக் பண்ணிப்போம்.
ஈல்டு தருது, அதில் எப்படி ஈல்டு தருதுன்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு.
அப்படி எதுதான் முதல்ல வெளியில பண்ணுறதோ?
ஏன் இது என்ன பண்ணியிருக்கிறோம், இப்போ அந்த கூடாரம் போடாததுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம்.
ஆ ஏற்கனவே பண்ணியிருக்கோம்.
அது போட்ட பிறகும் இப்போ இது இப்போ புதுசாக அது அதில் வருது, இதில் எப்படி வருதுன்னு பார்க்கலான்றதுக்காக வச்சுருக்கோம்.
சரிம்மா, இப்போ நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிலத்தை என்ன பண்ணீங்க? நட போறேன்னு நம்ம முடிவு பண்ணிட்டீங்க, என்ன பண்ணீங்க?
ம் நிலத்துல டிப்ப எருவு போட்டோம்,
நல்லதை ஒன்றும் பண்ணல, அந்த பவர் டீலர் வச்சு
ஓட்டுனீங்களா?
ஓட்டணும்.
குப்பை எருவு போட்டு சாணி எருவு போட்டு ஓட்டியிருக்கோம்.
தொழு உரம் போட்டு மாட்டு சாணம் போட்டு ரெண்டு சால் ஓட்டிட்டு அந்த பவர் வீடரில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கத்திரி செடி நடவு பண்ணியிருக்கோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அந்த குப்பை சாணி உரம் கொட்டினேன், எவ்வளோ கொட்டினீங்க, எதுக்காக கொட்டினீங்க அதை கேட்குறேன்.
அது அடி உரம்.
அடி வரும், அதான் எவ்வளோ கொட்டணும்னு?
அது ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு நடை கொட்டுவோம். டெய்லர் டிராக்டரோட டிராக்டரில் வர்றது ரெண்டு ரெண்டு டிராக்டர் கொட்டுவோம். இப்போ நம்ம அளவு போட்டு ஏற்றாந்து கொட்டல, உள்ளவே இருக்கிறதுனால நாங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஏற்றாந்து நம்மளுக்கு மனசுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஏற்றாந்து நாங்கள் போட்டுக்கிறோம். இது போதும்னா நிறுத்திக்கிறோம், பத்தாதுன்னா போட்டாந்து போ போட்டுக்கிறோம்.
ம், அது போட்டு தான் ஆகணும்ல?
போடலன்னா நம்ம இயற்கை விவசாயம் தானே சார் இது.
ஆமாம், அது போட்டு தானோ
ம்,
அதனால் நம்ம அதை போடலன்னா இல்லைன்னா கடையில் விற்கிற இதுக்கு தான் போகணும், அந்த
கடையில் இருக்கிற உரத்துக்கு தான் போகணும்.
வரத்துக்கு தான் போனோம்.
ஓரத்துக்கு தான் போகணும். அதனால் நாங்கள் அதுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக மொத்தமாக தோட்டம்லாம் இதில் நம்ம நம்ம உற்பத்தி பண்ணி நம்மளே பண்ணுறோம்.
ம்,
அதனால தான் இயற்கையாக போகிறோம்.
சரி, எடுத்து வந்து கொட்டிட்டீங்க. கொட்டிட்ட பிறகு இது வச்சு அடிச்சிட்டீங்க.
இப்போ அது பவர் டோர் வச்சு ரெண்டு சால் ஓ ஓட்டுறோம்.
சரி,
ஓட்டி கழனி மாதிரி நல்லா பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரியே போட்டு செடி வச்சோம்.
ஆமாம், இந்த மாதிரி போட்டு தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே மண்புழு ஒரு அடியில் கொடுத்துட்டு அதுக்கு மேலே நாங்கள் நாற்று நட்டுருவோம்.
வேறு எதனா உரங்கள் எதுனா?
வேற எதுவுமே கிடையாது.
ஆ போடுறோம். மண்புழு உரம், அப்புறம் அந்த மாட்டு சாணம்,
அதான் போட்டுட்டு தானே நாற்று நடுறோம்.
ம்,
கொக்கோபீட் எல்லாமே கலந்து போடுறோம்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்போ வந்து ஜீவாமிர்தம் கொடுப்போம்.
இது எத்தனை நாளுக்கு ஜீவாமிர்தம் கொடுக்கணும் இப்போ?
இது வந்து ஒரு மாதம் கழிச்சு கொடுப்போம்.
அது வரைக்கும் அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு ஒன்றுமே பண்ண தேவையில்லையா?
ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நம்ம அடி உரம் கொடுத்துருக்குறோமே, அந்த மண்புழு உரமும் அந்த குப்பை எருவும் நல்லா அதுக்கு சப்ளை பண்ணோம்.
ஒரு மாதத்தில் வந்து ம- இன்னும் ம- முளைப்பு ஜாஸ்தி வந்தோன்னா
ஆமாம்.
ஜீவாமிர்தம் ஜீவாமிர்தம் கொடுப்போம், பஞ்சகாவியம் தருவோம்.
ஜீவாமிர்தம் கொடுப்பீங்க.
ப போனால் மீன் அமிலியம் இருக்குங்க சார்.
இதெல்லாம் கொடுத்துருப்பீங்க.
எல்லாமே மாற்றி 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 கொடுப்போம். வாரத்தில் ரெண்டு முறை ரெண்டு கோட்டு கொடுத்துன்னே இருப்போம்.
சரி, பின்னாடி பார்க்கும்போது ஏதோ கட்டையில் அது போய் என்னதுங்க அது?
அது அவரை ஐயா, அவரை நாட்டு அவரை, புடலங்காய், பாவக்காய்
அவரை புடலங்காய், இது வந்து சிறுக அவரை, இது பாவக்காய். வெளியில பண்றோம், உள்ள பண்ணது எப்படி இருக்குதுன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. இது வெளியில பண்றது வந்து சின்னதா கிடைக்கும் நம்மளுக்கு பாவக்காய், அது வந்து நீட்டமா கிடைக்கும்.
ம்.
அதனால இது ரெண்டுத்தையும் வச்சு பண்ணிக்கிறோம் நாங்க.
மாற்றி மாற்றி பண்ணுறோம்.
இல்லை, கொடின்னும் போது எல்லாரும் இந்த கல் வச்சு பண்ணுவாங்க, இது வித்தியாசமா இருக்கே, அதுதான் கேட்க.
அது கல் வச்சு பண்ணுறது வேற, இது வேறு மெத்தடு. இது சார் சார் மெத்தடு தான் சார்.
இது நீங்கள் யோசிச்ச மெ மெத்தடா அது?
இது
அப்போ இந்த மெத்தட்லாம் சார் தான் அமைச்சிருக்காரு.
அவர் தான். ஆமா, அவர் தான் எல்லாத்துக்கும் மேப் சொல்றது எல்லாமே அவரு.
சார் தான் சார் தான் மொத்தமே சார் தான். நம்மளுக்கு அதுக்கு எதுவும் இல்லை. மொத்தமாக அவர் ஐடியா கொடுக்குறாரு, நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான்.
அவரோட ஐடியாவில் பண்ணது.
ஆமாம்,
ஆமா, இப்படி பண்ணுங்கன்னா அப்படி அதை தான் பண்ணுவோம். வேற நம்ம ஐடியா மாதிரி அவர் செய்ய மாட்டார். அவர் ஐடியா தான் எல்லாமே.
எல்லாமே அவர் ஐடியா தான். அவர் சொல்கிறாரு, நம்ம செய்கிறோம், அவ்வளோதான்.
நான் கேட்டு கேட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க.
சரி,
இந்த மாடல் வந்து உங்கள் இவர் பண்ணை மேலே ஐயாவோட மாடல்
ம்
ஆ
சொல்லிக்கிங்க.
ஆமா,
ஐயாவோட மாடல்.
அப்போ இதுக்கு மேலே இந்த வீடியோ வந்து நம்ம அவரை கூப்பிட்டு அவர் எப்படி பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சு கேட்டுக்கவா?
ஆ ஆமாம் ஆமாம் ஐயா, அவருக்கு அவருக்கு எடுக்க தெரிஞ்சுங்க.
தெரிஞ்சுக்கலாம். அங்க லாஸ்ட்ல வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு இருக்கு. அந்த வெத்தலை வள்ளி கிழங்கு நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். அது நம்ம சமைக்கிற கிழங்கு தான். அதுவும் நாங்க பண்றோம்.
ஐயாவோட மெத்தட் தான் அதுவும்.
ஆமாம், எல்லாமே சார் மெத்தடு.
அதுவும் ஐயாவோட எல்லாமே அவருது, அவர் எல்லாமே அவருது தான். நாங்க கூட அவரு எப்படி சொல்றாரு அப்படிதான் செய்யணும். எங்க விருப்பப்படி நாங்க செய்ய முடியாது.
அவரோட பிளான்
ஆமாம், மொத்தமே அவர்
எல்லாமே அவர் பிளான் தான்.
பண்ணிட்டு இருக்கு.
எங்களுக்கு முழுசா இன்ஜினியர் அவரு.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஆமா
சரிங்கம்மா, இப்போ நான் இதுக்கு மேலே கேள்வி வந்து ஐயா கிட்ட கேட்டு ஐயா எப்படி பண்ணாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயா, சரிங்க ஐயா,
சரி சார்,
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
சார், இன்னொரு உங்கள் லேபருங்கிட்ட பேசினேன். அவங்க இந்த மெத்தட் வந்து நீங்கள் சொல்லி தான் செஞ்சீங்க அப்படின்னாங்க. இது என்ன மெத்தட் சார் இது?
ரொம்ப ரொம்ப சிம்பிள். பொதுவாக பந்தலுங்கிறது ஹரிசான்டலாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ஹரிசான்டல் போஸ்ட் வச்சு அந்த ஒரு ஹரிசான்டல் போகிறதுக்கு பதிலாக நான் ட்ரையாங்குலராக பண்ணால் அந்த சேம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டபுள் டைம் டூ டைம்ஸ் வந்துடும் எனக்கு. ஸோ இப்படி ஒரு பந்தல் ஏற்றிக்கலாம், அப்படி ஒரு பந்தல் ஏற்றிக்கும் போது எனக்கு கூடுதலாக இதில் காய்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் வித்தின் the limited space. இதுவே மாற்றி இப்போ வெர்டிக்கலுக்கும் வந்துட்டோம்.
ம் ம் ம்
வெர்டிக்கல் வந்தால் அதில் ரெண்டு இருக்கிறதுனால அதே ஸ்பேஸில் நான் நாலு போட முடியுங்க.
ஓ ம் ம்
நாலு லைன் வெர்டிக்கலாக வரும்போது எனக்கு இன்னும் இன்னும் நாலு செடி வைக்க முடியும். எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது. Only thing is harvesting time. காய் பறிக்கும்போது, ஆனால் இதுலலாம் காய் வந்து தொங்கிட்டு இருக்கும், தனியாக தெரியும், ஈஸியாக பறிச்சிடலாம். இதில் கொஞ்சம் தேடணும், அந்த டிஃபிகல்ட்டி இருக்குது. இது ஒரு இருக்குது. நாலு அங்கே போட்டு வச்சுருக்கேன் நான்.
இது எப்படி சார் நீங்கள் வேற எங்கேயாவது பார்த்தீங்களா இல்லை உங்களோட ஐடியா?
டோட்டலி என்னோட ஐடியா தான். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கோம், I don't be change அப்படின்னு சொல்லிட்டு அதே சேம் ஸ்பேஸில் இப்போ இது நாலு பந்தல் இருக்குது.
ஸோ இப்போது in terms of square feet square மீட்டர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சேம் ஸ்பேஸில் ஃபோர் டைம்ஸ் வந்துடுச்சு. ஸோ அதுக்கு வேண்டிய எக்ஸ்ட்ரா பிளான்ஸ் என்னால் வைக்க முடியும். இது வந்து ஃபிஷிங் நெட்டு தான். Second hand net available in most of the seashore ஏரியாவில் கிடைக்குது. லோ காஸ்ட்டு. போஸ்ட் நெட்டு ஈஸியாக நெட்டு நட்டுரும். ஒன் இயர் தான் வரும் நெட்டு. திருப்பி அடுத்த இயர் ம மறுபடியும் மாற்றி ஆகணும். But it still cost effective. ரொம்ப போட்டு கம்பு கிம்பெல்லாம் வாங்கி செலவு பண்ணுறத விட எனக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. குயிக்காகவும் என்னால் பண்ண முடியுது. Within a day I can do at least எட்டு எட்டு லேயராக போட்டு விட்டுடலாம். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் இது நானாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். Vertical farming vertical farming நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது இது ஒரு type of vertical farming. It's not the actual vertical farming, அது வேற. இதுலேயும் காய்கள் காய்க்குது, நல்லா வருது, ப்ராப்ளம் இல்லை. ஹார்வெஸ்டிங் டைம் மட்டும் we have some difficulty, வேறு எதுவும் இல்லை.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றிங்க சார்.
இந்த பக்கம் கத்திரிக்காய் அண்ட் வெண்டைக்காய் ஃபுல்லாக ட்ரிப் சிஸ்டமில் தான் போட்டுட்ருக்கோம். இதில் வெரைட்டிஸ் ஆஃப் கத்திரிக்காய் வச்சுருக்கேன். முள் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், அம்மையார் அம்மையார் குப்பம், உஜாலா, மெனி வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். ஏன்னா மெனி கஸ்டமர்ஸ் சில இதாக இருக்குது, இதுதான் தேவை அதுதான் தேவைங்கிற ரிக்வஸ்ட்டும் வந்துடுச்சு. நிறைய பேருக்கு பிடிக்கல சார் அம்மையார் குப்பம் பிடிக்கல, நிறைய பேருக்கு முள் கத்திரிக்காய் பிடிக்கல, சில பேர் வெள் கத்திரிக்காய் வெள்ளை கத்திரிக்காய் பார்த்ததே இல்லை, இது என்ன புதுசாக இருக்கே முட்டை மாதிரிங்கிறாங்க. Good experience. Some barren land is available அந்த சைடில். அதில் நான் மெனி நிறைய கல்டிவேஷன் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆகலை. அதனால் I just ventured into ventured into palmarosa. Palmarosa is a type of grass where we can extract uh, oil from it. Palmarosa oil is used in cosmetics and uh, scent and many other uh, products. இது வந்து பாமரோசா. ஸோ இது க்ரஷ் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா you will get the actual smell of it.
நல்லது.
இது because யூஸே பண்ண முடியாமல் வேஸ்ட்டாக இருந்தது. I tried many plantation, எனக்கு ஃபெயிலியர் தான் இங்கே. ஸோ மானாவாரியில் அட்லீஸ்ட் பாமரோசா போட்டு விட்டு அது ஏதாவது சம்திங் can come up அப்படின்ட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஒரு லாங் டேர்ம் தாட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். கண்டிப்பாக. ஆனால் organic is not a failure. Organic is not a failure. It is கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டப்படுவோம், ஃப்யூச்சரில் it is going to really help us அப்படின்னு நிஜமாவே நம்புகிறேன். கண்டிப்பாக நடக்குங்கிறது எனக்கு நம்பிக்கையாக இருக்குது ஃபுல்லாக. அண்ட் என்னை சார்ந்த ஒரு குரூப்பே இப்போ இப்போ எனக்கு ஒரு குரூப்பே இருக்காங்க. இப்போ நெல் இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆர்கானிக்கில்.
நிறைய கிரெயின்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பாரம்பரிய ரகங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆர்கானிக்கில். அருமையாக வந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் உழவர் சந்தையில் எங்களுக்கு ஸ்டால் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே இங்கே லோக்கலில் அவைலபிள் ஃபார்மர்ஸ் எல்லாருமே மீட் பண்ணலாம். அவங்கள அவங்களாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். நான் மேக்ஸிமம் காய்கறி மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, thanks.
நன்றி.